வரவா, உதறிச் செல்லவா? கடவுளின் அன்பு மக்கள், கடவுள் உடன்படிக்கை செய்து கொண்ட யூதர்கள் இயேசுவின் செயல்பாடுகளை குறித்து முணுமுணுக்குகின்றனர். காரணம், வரி தண்டுபவரும் பாவிகளும் இயேசுவை நோக்கி நெருங்கி வருகின்றனர். அழைக்கப்பட்டவர்கள் இவ்வாறு தங்கள் தகுதியை இழக்க ஆரம்பிக்கின்றார்கள். எனவேதான் இயேசு கிறிஸ்து நேர்மையாளர்களை குறித்து அல்ல, பாவிகளின் மனமாற்றத்தை குறித்து விண்ணகத்தில் மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும் என்று கூறுகிறார். எனவேதான் பவுலடிகளார், உங்கள் சகோதர சகோதரிகளிடம் நீங்கள் குற்றம் காண்பது ஏன், அவர்களை இழிவாக கருதுவது ஏன் என்று கேள்வி கேட்கிறார். ஏனெனில் நேர்மையாளர்களும் பாவிகளும் கடவுளின் நடுவர் இருக்கை முன் நிறுத்தப்படுவது உறுதி என்று மொழிகின்றார் பவுலடிகளார். நமது பாவ செயல்களை, உணர்வுகளை விட்டுவிட்டு கடவுளை நோக்கி நெருங்கி வர ஆண்டவரிடம் அருள் கேட்போம். நமது மனமாற்றம் இறைவனுக்கு மகிழ்ச்சியை தரும் என்று சொன்னால் அதைவிட மேலான செயல் எது இருக்க முடியும்? அதற்கான வரம் கேட்போம். ஆமேன்.